இப்போது இந்த பர்மா, தாய்லாந்து போன்ற நாடுகளில் ஒரு மிக மோசமான நில அதிர்வு ஏற்பட்டிருக்கு. இந்த நில அதிர்வில் ஒரு நூற்றுக்கணக்கான பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு செய்திகள் வருது. நமக்கு சில வீடியோ காட்சிகள் வந்து பார்க்கும்போது பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் இடிஞ்சு விழுவுறது தெரியுது. மக்கள் அதிர்ச்சி அடைஞ்சு ஓடுறாங்க. இந்த பர்மா, தாய்லாந்து, இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் அடிக்கடி நிலநடுக்கம் நடக்கிறது இயல்பாக இருக்குது. பக்கத்தில் ஜப்பானையும் சேர்த்து. இதுக்கு நிலநடுக்கம் ஏன் ஏற்படுது அப்படிங்கிற ஆய்வில் பூமிக்கடியில் எரிமலைகள் இருக்குது, அது பூமி தட்டை மேலே வந்து தொடும்போது நில அதிர்வு ஏற்படுது. அந்த பூமியினுடைய மேல்தட்டு ஸ்ட்ராங்காக இருந்தால் அங்கே நிலநடுக்கம் ஏற்படுறதில்ல, சாதாரணமாக மென்மையாக இருக்கிற இடங்களில் நிலநடுக்கம் ஏற்படுது அப்படின்னு ஏதோ காரணங்கள் சொல்கிறாங்க. இந்த நிலநடுக்கம் நிலத்தில் மட்டும் இல்லை, கடல்லையும் கூட ஏற்படுது. நமக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சுனாமி வந்து தாக்குச்சு, ஞாபகம் இருக்கா? அந்த சுனாமி எங்கேருந்து புறப்பட்டது அப்படின்னா இந்தோனேஷியாவில் சுமித்ரா தீவு அப்படிங்கிற இடத்துலேருந்து அது புறப்பட்டது. சுமித்ரா தீவா சுமத்ரா தீவா அப்படிங்கன்னு சரியாக தெரியல, சுமத்ரா தீவுன்னு தான் நினைக்கிறேன். அங்கிருந்து கடலுக்கடியில் ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டு அந்த நிலநடுக்கம் சுனாமியாக மாறி பல நாடுகளை தாக்குச்சு. இலங்கையில் தாக்குச்சு, நம்ம தமிழ்நாட்டை தாக்குச்சு, இப்படி பல நாடுகள் தாக்குச்சு, நூற்றுக்கணக்கான உயிர்களை அதை பலி வாங்கிச்சு. இந்த மாதிரியான நிலநடுக்கம் அதிகம் இருக்கிற நாடுகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இருக்குது பார்த்தீங்களா? அதில் இன்னும் கூட விஞ்ஞான ரீதியாக உலகம் முன்னேறாமல் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பூகம்பம் ஏற்படுவதற்கு முன்பு என்னென்ன அறிகுறிகள் தென்படுது அப்படின்னு சொல்லி இன்னும் கூட ஒரு முழுமையான ஆய்வு இல்லை. ஜப்பானில் இந்த பூகம்பம் வரும் அப்படிங்கிறதுக்கு அறிகுறியாக ஒரு வகையான பூக்கள் பூக்கும் அப்படின்னு நான் சின்ன வயசில் படிச்சிருக்கேன். அதுக்கு பூகம்ப பூக்கள் அப்படின்னு பேர் வச்சுருந்தாங்க. இந்த பூகம்ப பூக்கள் பூத்துதுன்னா அந்த நாட்டில் மிக சமீபமாக இது மாதிரி நிலநடுக்கம் ஏற்படும் அப்படின்னு முன்னோர்கள் கண்டறிஞ்சதாக சொல்லுவாங்க.
இப்போது அந்த பூகம்ப பூக்கள்லாம் என்ன ஆச்சு? அது ஏன் முன்ன மாதிரி பூக்கிறதில்ல? நிலநடுக்கம் ஏற்படுறதுக்கு முன்னாடி அந்த பூக்கள் வந்து பூக்குமே, அது என்னாச்சு அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழுது. பொதுவாக மனிதன் இயற்கை சீற்றத்தை வந்து தாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த இயற்கை சீற்றம் வருவதற்கு முன்னெச்சரிக்கையாக சில விஷயங்கள் நடக்குது. இது மாதிரி கடுமையான மழை இருக்கும்போது பறவைகள்லாம் இடம் மாறி போகும் அப்படிங்கிறதும், இல்லை வேறு சில இயற்கை சீற்றங்கள் நடக்க போகும்போது கால்நடைகள் வந்து கத்துறது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் நடக்குதா அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. அதில் ஒன்று தான் இந்த பூகம்ப பூக்கள் அப்படிங்கிற சமாச்சாரம். இந்த பூகம்ப பூக்கள் வந்து அந்த பூகம்பம் வருவதற்கு முன்பாகவே கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்பே மக்களை எச்சரிக்கிற மாதிரி பூக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அந்த பூகம்ப பூக்கள் இருக்கா இல்லையா? அந்த எச்சரிக்கையை வந்து முன்ன மாதிரி மக்கள் மதிக்கிறாங்களா? ஒருவேளை பூத்தும் கூட மக்கள் மதிக்கிறாங்களா? ஏன்னா விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, விஞ்ஞானம் வந்து இயற்கை சீற்றத்தை முன்கூட்டி சொல்லிடும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்களா தெரியல. எப்படி இருந்தாலும் ஒவ்வொரு இயற்கை சீற்றம் நிகழப்போகும்போதும் அதுக்கு முன்னாடி இயற்கையான சில அறிகுறிகள் தென்படத்தான் செய்யுது. அப்புறம் இந்த பூகம்பம் போன்ற விஷயங்களில் மனிதன் வந்து எவ்வளவோ அனுபவப்பட்டும் கூட இன்னும் திருந்தாமல் இருக்கான் அப்படின்னு தான் சொல்லணும். எப்படின்னு கேட்டால், இந்த தாய்லாந்துலேயோ மியான்மர்லேயோ ஒரு பெரிய மாடி கட்டிடம், அது இருக்கும் 40-50 மாடி கட்டிடம். அந்த கட்டிடம் ஒரு சீட்டுக்கட்டு மாதிரி பொல பொலன்னு உதிர்ந்து கீழே விழுவுறத நாம் பார்க்குறோம். இப்போது பூகம்பம் வரும் அப்படிங்கிற பகுதிகளில் எப்படி இவ்வளவு உயரமான கட்டிடங்கள் கட்ட அனுமதி கொடுத்தாங்க? அனுமதிக்கலாமா? இதுக்கு அந்தந்த பகுதியில் இருக்கிற புவிசார் அமைப்புகள் எப்படி ஒத்துக்குது அப்படிங்கிறதெல்லாம் மிக முக்கியமான கேள்வி. பொதுவாகவே உலகத்தில் பல நாடுகளில் பூகம்பம் இதுக்கு முன்னாடி வரலையா அப்படின்னு கேட்டால் வந்திருக்கு. ஆனால் பெரும்பாலான நாடுகளில் உயிர் சேதம் அதிகமாக ஏற்பட்டதுக்கு காரணம் கட்டிடங்கள் இடிஞ்சு விழுந்தது தான் அப்படிங்கிறத நாம் மறக்கக்கூடாது. அப்போது அந்த பகுதிகளில் மிக உயரமான கட்டிடங்கள் கட்டுவதற்கு அனுமதி தரக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் இந்த கற்களாலும் மண்ணாலும் சிமெண்ட்டினாலும் கட்டப்படும் கட்டடங்களை தடை செஞ்சு வெறும் இது மாதிரி இந்த பலகையினால் கட்டப்படுற வீடுகளை மட்டுமே அனுமதிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து சரியான விஞ்ஞானபூர்வமான கண்ணோட்டமாக இருக்க முடியும். ஆனால் இப்படி யாரும் அப்போ செய்யறதில்லை. அதே போல் பெரிய பெரிய அணைக்கட்டுகள் கட்டுவது பூகம்பத்திற்கு ரொம்ப வசதியாக போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இயற்கையின் சமநிலை குலைகிறது, அதனால் இந்த பூகம்பங்கள் வருது அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சுரங்கங்கள் தோன்றது, மிக ஆழமாக மைல் கணக்கில் நிலக்கரிக்கோ தங்கத்துக்கோ சுரங்கங்கள் தோண்டுவதும் கூட பூகம்பம் வருவதற்கான காரணங்களாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பூகம்பம் வருவது இயற்கைதான் அப்படின்னா அந்த இயற்கையினுடைய அழிவை அதிகப்படுத்திக்கிறது மனிதன்தான் அப்படின்னு தெரியுது. இதை உலகம் பூரா இருக்கக்கூடிய நாடுகள் வந்து ஒன்று சேர்ந்து இந்த இயற்கைக்காக நிறைய செலவுகள் செய்கிறாங்களே இயற்கை சீற்றத்தை கண்டறிய. உதாரணமாக சாட்டிலைட் அனுப்புகிறாங்க. சாட்டிலைட் என்ன செய்யுது? எந்தெந்த நாடுகளில் இயற்கை வளங்கள் இருக்குது அப்படின்னு ஆய்வு செய்யுது. அந்தந்த நாடுகளில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை எப்படி கொள்ளையடிக்கலாம் அப்படின்ட்டு உலக முதலாளித்துவ பெரு நிறுவனங்கள் வந்து திட்டம் போடுது. அப்படித்தான் வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து மக்களை வந்து காடுகளில் வந்து ஏதோ சரணாலயங்கள் அமைச்சு மக்களை வெளியேற்றுறது. இப்போ காஷ்மீரில் ஏதோ லடாக் பகுதியில் லித்தியம்ங்கிற இந்த மின்சார பேட்டரியில் பயன்படுத்தக்கூடிய ஏதோ ஒரு வகையான கனிமம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை தோண்டி எடுக்க முயற்சி செய்கிறது. காவிரி டெல்டா மாவட்டங்களில் தமிழ்நாட்டில் இது மாதிரி மீத்தேன் எதிர்ப்பு, ஹைட்ரோ கார்பன் இதெல்லாம் வந்து கிடைக்குதுன்னு சொல்லி அதை எடுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. அங்களுடைய மக்களுடைய எதிர்ப்பை சம்பாதிக்கிறாங்க. அப்போது விஞ்ஞானம் வளருவது என்பது மனிதனை மனிதன் எச்சரிக்கைப்படுத்தி அந்த இயற்கை சீற்றங்கள் தான் அவனை பாதுகாக்கிறதுக்காக இருக்கணுமே தவிர வெறுமனே இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்காக இருக்கக்கூடாது.
இப்போது உலகத்தில் அனுப்பப்பட்ட பல சேட்டலைட்டுகள் இந்த பூகம்பம் வர்றதை முன்கூட்டி எச்சரிச்சிருந்ததுன்னா இவ்வளவு பெரிய சேதங்கள் ஏற்பட்டிருக்காது. ஒன்று. ரெண்டாவது, மிக உயரமான கட்டிடங்கள் இந்த பகுதியில் கட்ட அனுமதி கொடுத்துருக்கக்கூடாது. ரெண்டு. இப்படி இயற்கை சீற்றங்களை மனிதன் முன்கூட்டி கண்டறிஞ்சு அதில் தன்னை தற்காத்துக்கிறதுங்கிறது தான் விஞ்ஞான வளர்ச்சியாக இருக்க முடியுமே தவிர, இயற்கை வளங்களை கொள்ளையடிக்க ராக்கெட் அனுப்புறது விஞ்ஞான வளர்ச்சியாக இருக்கக்கூடாது. இதை தான் உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள், அதாவது மக்கள் நலன் சார்ந்த அமைப்புகள் சொல்லிக்கிட்டு இருக்குது. இல்லைன்னா இயற்கை சீற்றத்தில் மனிதர்கள் சாகிறத தடுக்கவே முடியாது. நன்றி, வணக்கம்.